அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவு Tula ராசியில பிறந்த நண்பர்களுக்கு துன்பம் தொலைந்து போகும், இன்பம் வீடு வந்து சேருங்க. காரணம் சனி பகவானுடைய நட்சத்திர பெயர்ச்சி. உங்களுடைய காரியங்கள் இனி தடையின்றி நடக்க போகுது, கவலைகள் இனி மறைய போகுது. இதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய astro தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. Tula ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய ராசிக்கு எப்பவுமே இந்த சனி பகவான் யோகக்காரகன் தாங்க. காரணம், உங்கள் Tula ராசியில தான் சனி பகவான் உச்சமடைகிறார். சனி பகவான் உச்சமடையக்கூடிய ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியும் சரி, சனி நட்சத்திர பெயர்ச்சியும் சரி கவனிக்கப்பட வேண்டியதாகிறது. முதல்ல நாம் பார்க்கக்கூடிய விஷயம், இந்த சனி பகவான் இப்போ கும்ப ராசியில இருக்காருங்க. Tula ராசிக்கு கும்ப ராசிங்கிறது 5ஆம் வீடு, பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிறதுங்க. அப்படி பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று இருப்பது முக்கியமான விஷயம். இப்போ கும்பராசியில சதய நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவர் செப்டம்பர் மாதம் பெயர்ச்சியாகி பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். பூரட்டாதி நட்சத்திரங்கிறது குரு பகவானுக்குரிய நட்சத்திரம்ங்க. சுபகாரகன் என்று சொல்லப்படக்கூடிய குரு பகவான் நட்சத்திரத்துல சனி பகவான் பயணித்தால் நிச்சயமா சுபகாரியங்கள் தடையின்றி நடக்கும். அதுல முதலாவதாக முக்கியமாக ஒரு 5 காரியங்கள் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. அதில் முதல் காரியமாக காதல் விவகாரம் வெற்றி அடையும். நிச்சயமா காதல் கனியுங்க. காதலால நிம்மதி சந்தோஷம் கிடைக்க போகுது. ரெண்டாவதாக பிள்ளைகள் வழியில செய்ய வேண்டிய கடமை உங்களுக்கு முடியும். பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய திருமணம், ஒரு படிப்பு விஷயம், சொந்த தொழில் என அமைத்து கொடுக்க விரும்புறீங்களா? அந்த கடமையை செய்து முடிப்பது நிச்சயங்க. இதன் மூலமாக நிம்மதி கிடைக்கும். பிள்ளைகள் விஷயத்துல கடமை பூர்த்தி அடைந்தால் அதுல நிச்சயமா சந்தோஷம் நிம்மதிங்கிறது கிடைக்கும் இல்லையா? மூன்றாவது முக்கியமான விஷயம் தெய்வ வழிபாடு, பரிகாரம். உங்க ஜாதகத்தின் ரீதியாக ராகு கேது தோஷம், சர்ப தோஷம், பித்ரு தோஷம், செவ்வாய் தோஷம் என தோஷங்கள் இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு நடக்க வேண்டிய திருமண பாக்கியம், kulanthai bakiyam இதில் எல்லாம் தடையை கொடுத்திருக்கும். அந்த தடையானது இப்போ நிச்சயம் விலகுங்க. ஏனெனில் 5ஆம் வீடு அப்படின்றது தெய்வ வழிபாடுகளையும் குறிக்கக்கூடிய இடம். அப்போ நீங்கள் பண்ணிய தெய்வ வழிபாடு இப்போ பலன் தருங்க. இப்போ நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே நிச்சயமாக பலன் தரும். தோஷ நிவர்த்தி அடையும். நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும்.
நான்காவதாக பார்த்தோம்னா துளாராசியை பொறுத்தவரை மூன்றாம் வீடுங்கிறது தனுசு ராசி, ஆறாம் வீடுங்கிறது மீன ராசி. இந்த ரெண்டுக்குமே குரு பகவான் அதிபதி. இப்போ இந்த குரு பகவானுக்குரிய நட்சத்திரத்தில் ஐந்தாம் வீட்டில் சனி பகவான் இருக்காரு. அப்போ வேலை நிமித்தமாக புதிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும், அது கிடைக்குங்க. வேலையில் வெற்றிங்கிறது உறுதி. வேலை சம்பந்தமாக எந்த விஷயத்திலும் எந்த விதமான போட்டி நடந்தாலும் அதில் ஜெயித்து காட்டுவீங்க. இன்டர்வியூ, அரசு தேர்வு, இதில் எல்லாம் வெற்றி அமைப்புங்கிறது நிச்சயமாக உண்டு. ஐந்தாவதாக பார்த்தோம்னா புதிய முயற்சி, அதாவது ஒரு புதிய வேலைக்கு, புதிய தொழிலுக்கு, ஒரு சினிமா, கலைத்துறை வாய்ப்பு, பதவி வாய்ப்பு என புதிய முயற்சிகள் நீங்கள் செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அது கிடைக்கும். பெரிய அளவில் சக்ஸஸ் பெற வாய்ப்பு இருக்குங்க. இது சம்பந்தமாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா இனி வெற்றிங்கிறது உறுதிங்க. மிக முக்கியமாக ஆயுள் தீர்க்கமாக இருக்குங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு கண்டம், பிரச்சனை என எது வந்தாலும் சரி, அது நிச்சயமாக அதிலிருந்து நீங்கள் தப்பித்து கொள்வீங்க. மேலும் இந்த நேரத்தில் நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் கால பைரவருடைய வழிபாடு மற்றும் காமாட்சி அம்பிகையின் வழிபாடு. துளாராசியில் பிறந்த உங்களுக்கு துன்பம் நீங்கி இன்பம் தரக்கூடிய விஷயங்கள் இந்த விஷயங்கள். இதை எப்போவுமே நீங்கள் பண்ணிக்கிடலாமுங்க. நல்லது நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய astro தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை astro தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.